மனுஷன் எல்லார் பல்சையும் பிடிச்சிட்டான். இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's No.1 travel brand.
Aadhan தமிழர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்குன்னு வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
பாண்டியன் சார், இன்றைக்கு நாம பேச போற ஒரு தலைப்பு ஒரு வரலாற்று தலைப்பு. ஒரு நாட்டின் ஜீவாதாரம் நீர் ஆதாரமும் ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு நீர் ஆதாரத்தை பற்றி தான் பேச போகிறோம். சிந்து நதியின் வரலாறு. இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் மூலம் அபாயம் சூழல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்திய அரசு நிறுத்தி வச்சிருக்கிறது. இதனால இதனுடைய முழு தல வரலாறை நம்ம பேசியாகணும்னு நினைக்கிறேன். சிந்து நதியின் வரலாறை நான் கூட எடுத்து ரீவைண்ட் பண்ணி பார்த்தேன். நீங்க அதனுடைய முழு வரலாறு சொல்லுங்க. சிந்து நதியை பொறுத்தவரையில ஆசிய கண்டத்தின் மிக நீளமான ஒரு நதியாக பார்க்கப்படுகிறது. இது திபெத் கைலாசா மவுண்ட்ல இந்த நதி உருவாகிறது. இதனுடைய பெரிய பலன், பெரிய பயன்பாடுன்றது பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் அனுபவிக்கிறாங்க. நம்ம ஒரு 20% அனுபவிக்கிறோம். இதனுடைய முழு வரலாறை சொல்லுங்க சார். சிந்து நதி எப்படிப்பட்ட ஒரு நதி, இதனுடைய முழு வரலாறை சொல்லுங்க சார்.
இல்லை, இந்த நதியினுடைய மூலம் திபெத் சீன பகுதியில் இது உருவாகிறது.
சரி, மானசரோவர்.
ஆமாம், இதை சீனா தேக்கி வைத்தால் சீனாவினுடைய ஒரு மாநிலமே வெள்ளத்தில் மூழ்கிவிடும். அதனால் எந்த முயற்சியும் இன்று வரை சீனா செய்யவில்லை.
ஓகே.
3180 கிலோமீட்டர் இந்த நதியினுடைய நீளம்.
ஆமா.
இந்த நதி 80% பாகிஸ்தானை வளமாக்குகிறது.
ம்
20% தான் இந்திய பகுதி, இந்தியாவினுடைய வளமான பகுதியாக பயன்படுத்தப்படுகிறது.
ம் மொத்தம் ஒரு 709 710 கிலோமீட்டர் ஓடுது இந்தியாவுக்குள்ளார, அவ்வளவுதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
அப்போ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நம்பி இயங்குவதே இந்த சிந்து நதியை ஒட்டித்தான்.
சரி.
பெசாவார் போன்ற இரண்டு மாநிலங்களில் விவசாயங்களை சிந்து நதியை நம்பித்தான் இருக்கு.
ம்
சிந்து நதி இரண்டு மாநிலங்களில் விளையக்கூடிய பொருள்கள் தான் பாகிஸ்தானுடைய தேசிய வருமானமே.
ம்
இரண்டு மாநிலங்கள், பெசாவூர் போன்ற இரண்டு மாநிலங்கள் தான்.
பெஷாவூர் கராச்சியா?
இல்லை இல்லை, பெசாவூர்
கராச்சியில போயிட்டு தான் இது அரபிக்கடல்லே கலக்குது.
கலக்குது.
ம்
ஆனால் பெசாவூர்,
ராவல்பண்டி.
ராவல்பிண்டி இரண்டு மாநிலங்கள் தான் பாகிஸ்தானுடைய ஒரு வளமான மாநிலம். இப்போ இந்தியாவில் வளமான மாநிலம்னா தமிழ்நாட்டையும் பஞ்சாபையும் எடுத்துக்கலாம்.
ம்.
பஞ்சாப் 5 ஆறுகள் ஊர் ஓடுற ஊர், அடுத்து குஜராத், தமிழ்நாடு. இதே போல தான் சிந்து நதியினுடைய தீரம் என்பது 2 மாநிலங்கள் தான்.
ம்.
எல்லா தொழிற்சாலைகளும் அங்கே தான் இருக்குது.
ம்.
கனரக தொழிற்சாலை, உணவு தொழிற்சாலை, ஆடை உற்பத்தி, பருத்தி, பஞ்சு எல்லாமே இந்த ராவல்பிண்டி பெஷாவார் தான்.
ம்.
பெஷாவார் என்பது கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற 3 நாடுகளுடைய சங்கமம்.
ம்.
அங்கே தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கள்ளச்சந்தை மார்க்கெட்டான ஹெராயின், அது ஒரு வகையான செடி, அதிலிருந்து எடுக்கக்கூடிய பால், இதுதான் 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடின்னு சொல்லக்கூடிய பெசாவூர் தான் இந்த ஹெராயினுடைய மூலமே பெசாவர்.
பெஷாவர்.
அப்போ இப்படி பெசாவாரில் ஆயுதச்சந்தை, கள்ளச்சந்தை, ஆயுதச்சந்தை, எந்த துப்பாக்கி வேணால் வாங்கிட்டு வரலாம், எந்த ஏவுகணை வேணால் வாங்கிட்டு வரலாம்.
ம்.
இப்படி அது ஒரு வளமான பகுதியாக உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சிந்து நதி சண்டை எப்போ வந்துன்னா சுதந்திரம் அடைந்த பிறகு.
ம்.
சுதந்திரம் அடைஞ்ச பிறகு, ஏன்னா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஒரே இந்தியா தானே.
ஆமா.
அப்போ கேட்பதற்கு அது சண்டை வருவதற்கு காலமே இல்லை.
ம். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்பு
முன்பு எந்த சண்டையும் இல்லை.
சண்டை இல்லை.
பிரிவினைக்கு பிறகுதான். அது எப்போ வருதுன்னா, நீங்கள் ஜின்னா பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போயிடுறாரு.
ம். ம்.
பிரித்துட்டு போன பிறகு அவருக்கு காஷ்மீர் மீது ஒரு தீராத ஆசை. காஷ்மீரில் பாகிஸ்தான் இராணுவம் ஊடுருவி பாதி காஷ்மீரை பிடிச்சிட்டானுங்க. பிடித்த பிறகு ஆடு மாடு மேய்க்கிற சிறுவர்கள் வழியாகத்தான் இராணுவத்துக்கு தகவல் போகுது.
ம்.
ஏன்னா நாடு பிரிஞ்ச உடனே எவன் சண்டை பிடிக்க போகிறான், எவன் எல்லை பிரிக்க போகிறான்?
ம்.
இல்லை, சமாதான காலத்திலே சண்டை உருவாகுது. அந்த சண்டை தான் ஆசாத் காஷ்மீர், இந்திய காஷ்மீர் சண்டை.
அதான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு இப்பவும் ஒரு பகுதி இருக்கு.
அவன் இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம். அப்போ இது வந்த பிறகுதான் சிந்து நதி பிரச்சனையே வருது.
ம்.
சிந்து நதி பிரச்சனை 48ல் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
47ல்
ம்.
இந்த சண்டை வந்த பிறகு ஒரு ஒப்பந்தம் போட்டு 48ல் ரத்தாகி போகுது.
ஓ.
ஏன் ரத்தாகி போகுதுன்னா, பாகிஸ்தான் இந்தியாவுடைய ஒப்பந்தப்படி பாகிஸ்தான் நடந்து கொள்ளவில்லை.
ம்.
அப்புறம் ஒப்பந்தம் ரத்து. மீண்டும் ஒப்பந்தம் எப்போ வருதுன்னா 60ல் வருது மறு ஒப்பந்தம்.
1960? ஆமா.
அப்போ அயூப் கான் பிரதமராக இருக்கார்.
ஆமா.
அப்போ தான் மீண்டும் மறு ஒப்பந்தம்,
கராச்சியில வச்சு நேருவும் முகமது அயூப் கானும் போடுறாங்க.
அயூப் கான் 2 பேரும் ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
அந்த ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தினுடைய சரத்து என்னன்னா, இரண்டு நாட்டு நீரியல் வல்லுநர்கள், பொறியாளர்கள் பேசி முடிச்சுக்கிறது. அப்படி முடியலனா உலக வங்கி தலைவர்கிட்ட மத்தியஸ்தத்துக்கு அவர் தான், யார் உலக வங்கி தலைவராக இருக்கிறார்களோ, இது பாகிஸ்தான் புத்திசாலித்தனமாக எங்கே கொண்டு போகுது?
ம். உலக வங்கி கிட்ட.
உலக வங்கி கொண்டு போகுது. ஏன்னா இது எங்கே போனாலும் இது, ஏன்னா பாகிஸ்தானுடைய நீர் ஆதாரமே சிந்து நதி தான்.
ம்.
இப்போ மோடி இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நான் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய போறேன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனால் சீனா அதுக்கு முந்தைய சொல்லிட்டான், நானும் இந்த சிந்து நதி பற்றி நாங்கள் நீரை தேக்குவதற்கு நாங்கள் ஆலோசனை செய்ய போறோம்னு சீனா சொல்லிட்டான்.
ம். இல்ல, அவங்களுக்கு இதுல உரிமையே இல்ல. ஆனாலும் என்னதான் திபேத்துல இது வந்து உருவானாலும், கைலாசாவில உருவானாலும், கைலாசா மவுண்ட்ல உருவானாலும், இது வரைக்கும் நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும் தான் இதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இல்லை,
ஆமா தானே?
ஆமா,
இதுல சீனா ரோலே இல்லாம இருந்தது. ஆனா திடீர்னு நாங்க வந்து இதை முடிவு செய்ய போறோம்ன்றாங்களா? ஆ.
ஏன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா
ஓ, அவனுக்கு இதுல அவன் அந்த தண்ணி அங்கேயே தேக்கி வச்சா அவனுக்கு தான் இழப்பு.
நீங்க,
ஆனாலும் இப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிக்கணும்னு பிளான் பண்றாங்க.
அதாவது இப்போ சீனாவை பொறுத்தவரை பட்டுப்பாதை இருக்குல்ல, பட்டுப்பாதை எங்க ஹாங்காங்கிலிருந்து கராச்சிக்கு போகணும்னு நினைக்கிறான் பை ரோடு வழியா.
ஆ. ஓ.
எப்படி நீங்கள் நிலம் வழியா, நீர் வழியாக போகணும்னா நீங்கள் அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்தியன் ஓஷன், இப்படி பல கடல்கள் பல ஆயிரம் மைல் போகணும்.
ம். ம்.
நீங்கள் ஷங்காயிலிருந்து கராச்சிக்கு Karachi by Road, தரைவழி கராச்சி ஹார்பருக்கு வந்துன்னா ஐரோப்பாவுக்கு ஈஸியாக போயிடலாம்.
By road, by road. தரைவழி போக்குவரத்து. ஓ,
நீங்கள் இப்படி சுற்றிட்டு வரணும். நேரம் வந்துட்டா இந்தியா, அதாவது இதில் இந்தியாவுக்கு வந்து ஒரு 300 கிலோமீட்டர் இந்தியா வழியாக அந்த பாதை போகுது.
சரி.
இதுக்கு இந்த காரணத்திற்காகத்தான் இந்த பாதை இன்று வரை போடப்படாமல் இருக்கு.
ம்.
இல்லைன்னா எங்கிருந்து Hong Kong to Karachi, Hong Kong.
Pakistan அதுக்கு ஒத்துழைக்குது.
ஆமா, பாகிஸ்தான் சீனாவுடைய அடிமை.
ம்.
நீங்க சீனாவுடைய வெளிநாட்டு கொள்கை என்னன்னா, இந்த பட்டுப்பாதையை ஐரோப்பா கொண்டு போய் சேர்த்தரணும்.
ம். ஓகே.
பட்டுப்பாதையை ஐரோப்பா, கராச்சிக்கு போனால் ஈஸியாக அரபு வழி ஐரோப்பாவுக்கு போயிடலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் எங்கிருந்து சுற்றணும்?
ம்.
தென்கிழக்கு ஆசியா பூரா சுற்றிட்டு எங்கே வரணும்?
ஆமா, கராச்சி வரணும்.
கராச்சிக்கு வரணும். ஆனால் இந்த Hong Kong to Karachi track, அப்போ இதில் ஒரு 200-300 மைல் தான் இந்தியா.
ம்.
அதுவும் இந்தியாவை தாண்டி சீனா பார்டர்லேயே போடுவதற்கான ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே.
அப்போ அவனுக்கு முக்கிய எது வேணும்? பாகிஸ்தான் வேணும்.
ஓகே.
பாகிஸ்தான் இல்லாமல் இந்த பட்டுப்பாதை, சீன பட்டுப்பாதை கராச்சிக்கு வந்து சேராது.
ம்.
அப்போ இதற்காகத்தான் நீ சிந்து நதிக்கு இந்தியா அடைத்தால் நான் இங்கேயே அடைச்சிருவேன்.
ம்.
இது யாருக்கு ஆதரவா?
ம். பாகிஸ்தானுக்கு ஆதரவா?
பாகிஸ்தானுக்கு ஆதரவா.
ஆ.
இந்த குரல் வந்து
ஆனா இந்த ரோல்ல இந்த 1960ல ஒரு ஒப்பந்தமா இருக்கட்டும், 48 ஒப்பந்தம், அந்த காலகட்டத்துல சீனாவோட ரோலே இல்லை.
நீங்கள் செகண்ட் வேர்ல்டு வாரில் சீனான்னு ஒரு நாடே இல்லை.
ஆ.
சீனா நாடு இருந்தது, ஆனால் சீனாவுடைய ரோலை இல்லை.
ரெண்டாம் உலக போர். ம். இல்ல. ம்.
ஜப்பானுக்கு ரோல் இருந்தது, குட்டி ஜப்பான்.
ஆமா.
சீனாவுடைய நிலப்பரப்பு மக்கள் தொகையை கணக்கு போட்டிங்கன்னா ஜப்பான் ஒரு குட்டி நாடு தான்.
குட்டு. ஆமா.
நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா அது தென்கிழக்கு ஆசியா பூரா கட்டுப்பாட்டில் வச்சிருந்து அந்தமான் வரைக்கும் வந்துட்டான்.
ஆமா.
அந்தமான் வரைக்கும் வந்து அந்தமானை பிடிச்சி நீங்கள் நேதாஜிட்ட இதை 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 ஒரு நாடை அறிவிக்கிறான், இதை ஒரு நாடாக வைத்துக் கொள்ளுங்கிறான்.
ம்.
தமிழை முட்டாப்பைய அன்னைக்கு காமராஜ் என்ன சொல்றாரு, நேரு சொல்றாரு, இதை இந்த தமிழ்நாட்டோட சேர்த்துக்கங்கிறார்.
ம்.
எதை?
ம்.
அந்தமான் நிக்கோபார் தீவுகளை.
ம்.
நான் இங்கிருந்து போய் அட்மிட் பண்ண முடியாது. யாரு? நம்ம காமராஜர்.
வேண்டான்ட்டாரு.
வேண்டான்ட்டார். காமராஜருக்கு பொண்டாட்டியும் இல்லை, பிள்ளையும் இல்லை, குழந்தையும் இல்லை, குட்டியும் இல்லை, நிலம் இல்லை, சொத்து இல்லை, வீடு இல்லை, ஆசையே இல்லை.
ம்.
என்ன இல்லை?
ஆசையே இல்லை.
ஆசையே இல்லை. ஆனால் தமிழருடைய நிலைமை இப்போ நிலப்பரப்புக்காக அலையிறான், உலகம் பூரா அகதியாக இருக்கான்.
ம். என்னதான் இருந்தாலும் காலம் போற்றும் தலைவன் இதையெல்லாம் செய்திருந்தால் நமக்கு ஒரு பெரிய ஆ.
அதுதான் நீங்கள் சில சில பொன்னான மனிதர்கள், பட்டுக்கோட்டை பாட்டு தான், பொன்னான மனிதர்களின் தூக்கத்தினால் சில பொன்னான வேலைகளும் தூங்குதப்பா.
சரி.
எவ்வளவு அருமையான கருத்து. அப்போ சீனாவை பொறுத்தவரை இன்னைக்கு சீனா ஒரு மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்துருச்சு. 50 ஆண்டு எங்கே போயிட்டான்? முன்னாடி போயிட்டான்.
ம்.
அமெரிக்காவை விட, ஐரோப்பாவை விட எத்தனை வருஷம்?
50 ஆண்டுகள்.
50 ஆண்டு முன்னாடி போயிட்டான். அதுக்கு ஒரே காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா மாவோ தான், மாசை துங்கு தான்.
ம்.
இப்போ இந்தியா பாகிஸ்தான் சண்டை, இப்போ இது எப்போ இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் வருதுன்னா, தாஜ் ஹோட்டல் தாக்குதல்,
ஆமா, ஆமா.
உரி தாக்குதல், ஊரி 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 தாக்குதல், இப்படி பல தாக்குதல்களை செய்கிறாங்க.
ஆமா. ஊரி ஊரி அட்டாக்கு. ம். ம். ம்.
இராணுவ வீரர் பாதிப்பு, பதான் கோட்டு, இப்படி பல இந்தியா பாகிஸ்தான் வார், புல்வாமா தாக்குதல், இப்படி பல தாக்குதல்.
ம். பதான் கோட்டு. ஆ. ம். ஆமா.
இந்த தாக்குதல்லாம் வந்த பிறகு இந்தியா இதை பரிசீலனை பண்ணுவதற்காக காலம் அதை தள்ளி விட்டுச்சு. காலம் ஒரு நெருக்கடி கொடுக்குது.
ம்.
நெருக்கடி கொடுத்த பிறகுதான் இந்த சிந்து நதியை நம்ம தடுத்து நிறுத்தினா என்ன, பாகிஸ்தானுக்கு செயற்கையாக ஒரு வறட்சி ஏற்படுத்தினா என்னன்னு இந்த ஆலோசனை பிஜேபிக்கு ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆனால் இது ஆரோக்கியமான சிந்தனை அல்ல.
ஆ.
ஏன்னா ஒட்டுமொத்த பாகிஸ்தான் மக்களையும் 18 கோடி பேர் இருக்கான், ஒட்டுமொத்த பாகிஸ்தான் மக்களையும் வறுமையிலே செயற்கை வறுமையை உருவாக்குவதற்கு எந்த அரசுக்கும் உரிமை இல்லை.
ம்.
இப்போ இது போன்ற ஒரு பிரச்சனை எதிர்பார்க்க வேண்டி வரும்னு நினைத்து தான் அன்றைக்கு அய்யூப் கான் என்ன பண்றாரு, உலக வங்கி இதில் தலையிடணும்ட்டார்.
ம். ஆமா.
உலக வங்கி தலைவர் இதை தலையிடணும்ட்டார். அப்படி உலக வங்கி இதில் தலையிட்டா இந்தியா சிந்து நதியை தடுக்க முடியாது.
முடியாது.
அரசியலுக்கு வேணா இது பயன்படுத்தலாமே தவிர, நீங்க இந்தியா பாகிஸ்தான் வார் எப்போ வருதுன்னா பங்களாதேஷ் வாரா மாறுது.
ம்.
இந்திரா காந்தி பாகிஸ்தானை ரெண்டா உடைக்கிறாங்க, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான். பங்களாதேஷ் இன்னைக்கு ஒரு நாடு உருவாவதற்கு காரணமே இந்தியா தான், இந்திரா காந்தி தான்.
இந்தியா. ஆமா. ஆமா.
ஆனால் அப்ப கூட நம்ம சிந்து நதியை தடுக்கல.
ஓகே.
ஆனால் இப்போ பயங்கரவாதம் பாகிஸ்தான் வழியாக இந்தியாவுக்கு ஊடுருவுகிற போது இதை மறுசீலனை செய்ய வேண்டிய தேவையை ஏற்படுத்தப்பட்டிருக்கும்னு ஒரு சந்தேகம் வருது.
ம். ம். ஓகே.
ஆனால் உண்மையாகவே இந்தியாவை பொறுத்தவரை பல தாக்குதல்கள் மீண்டும் நடக்கலாம். அப்படி நடக்கிற பொழுது இது சாத்தியமா என்பது பாகிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் அரசை ஒரு நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு தாக்கத்தை வேணா இது ஏற்படுத்தும்.
ம். சரி.
எப்படி ஏற்படுத்தும்னா, நீங்கள் பயங்கரவாதத்தை இந்தியாவுக்குள்ள ஊடுருவ விட்டால் அவர்கள் சிந்து நதியை தடுத்துருவாங்க.
ம். ம்.
தடுத்தால் இங்கு செயற்கை பஞ்சம் வரும்.
ம்.
செயற்கை பஞ்சம் வந்தால் மக்கள் மடிவார்கள். இதுக்கு பயங்கரவாதம் தான் காரணம். எப்படி வியட்நாம் யுத்தத்துக்கு அமெரிக்க மக்கள் உதவி செஞ்சான். வியட்நாமில் 25 ஆண்டு கால யுத்தம் நடந்தது.
ம்.
யுத்தம் நடந்த பொழுது அவ்வளோ பேரும் வியட்நாமுக்கு வருகிற அமெரிக்க இராணுவ வீரர்கள் பூரா இறந்துடலாம்.
ம்.
இறந்த பிறகு அமெரிக்காவில் தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வியட்நாமுக்கு இராணுவத்தை அனுப்ப மாட்டோம்.
ம்.
மக்கள் பூரா வியட்நாமுக்கு இராணுவத்தை அனுப்பாத கட்சிக்கு ஓட்டு போட்டால் அந்த கட்சி ஜெயிச்சிருச்சு.
ம்.
ஜெயிச்ச பிறகுதான் அப்போது வியட்நாமுக்கு விடுதலை யார் வாங்கி கொடுத்தா? அமெரிக்க மக்கள். அதே போல நிலைமை தான் இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, பாகிஸ்தான் மக்கள் இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக திரண்டெழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். எதை தடுத்தா?
ம். சிந்து நதி.
சிந்து நதியை தடுத்தால். இதுதான் இது ராஜதந்திர நடவடிக்கையாக பிஜேபி செய்ய ஆரம்பித்திருக்கு.
சரி.
ஆனால் இது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக சிந்து நதியை தடுக்கக்கூடிய எந்த வழியும் சாத்தியம் இல்லை.
ம். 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 ம்.
சாத்தியம் இல்லை.
ம்.
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சட்லஜ், பியாஸ், ரபிபி நதி கிழக்கு ஆறுகள்.
ம். ம். ம்.
இதை நீங்கள் மேற்கு ஆறு ஜீலம், செனாப் மற்றும் சிந்து நதி.
ம். சிந்து நதி.
ஆ
அதாவது இதுல வந்து இந்த ஜீலம், செனாப், சிந்து இது வந்து பாகிஸ்தான் கண்ட்ரோல்ல இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்
சட்லஜி, பியாஸ், ராவி இது வந்து இந்தியா கண்ட்ரோல்ல இருக்குது.
ம் ஆமாம். அதாவது இந்த என்ன ஒப்பந்தம் போடுறாங்கன்னா, கிழக்கு நோக்கி பாயிர ஆறுகளை இந்தியா எந்த வகையிலும் கட்டுப்பாடு இல்லாமல் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம். ம்.
ஆனால் மேற்கு நோக்கி போகிற ஆறு எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேற்கு நோக்கி போகிற ஆறு ஜீலம், செனாப், சிந்து நதி.
ம். ஜீலம், செனாப், சிந்து நதி.
இதை 80% பாகிஸ்தான் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆ. ஆமா.
20% மட்டும்தான் இந்தியா பயன்படுத்திக்க முடியும்.
ம். இந்தியா.
இது 1960 போட்ட ஒப்பந்தம்.
ம். ம்.
என்னன்னா, இந்த நதியை கட்டுப்படுத்தினா பாகிஸ்தான் இருட்டாக போயிடும்.
ஆ.
மின்சார சக்தி சிந்து நதியில தான் இந்த மிகப்பெரிய டனல் மின் உற்பத்தி எதை நம்பி நடக்குது?
ம். சிந்து நதியை நம்பி.
சிந்து நதியை நம்பி தான் நடக்குது.
ம்.
அதை விட நீங்கள் சிந்து நதி ஆணைன்னு ஒரு ஆணையத்தை போடுறாங்க.
ஆ. ம்.
போட்டு இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேர் இரு நாட்டு வல்லுநர்களுமே பூந்து என்ன சொல்கிறாங்க, சிந்து நதியினுடைய முக்கியத்துவம் பாகிஸ்தானுக்கு மிக மிக அவசியம்.
ஆமா.
சிந்து நதி தடுக்கப்பட்டால் பாகிஸ்தானுக்கு உயிர் ஆதாரங்களே இல்லாமல் போகும். அதாவது தொழிற்சாலை இருக்காது, மின்சாரம் இருக்காது, உணவு உற்பத்தி இருக்காது.
ம்.
ராவல்பிண்டி, பெசாவூர் ரெண்டும் இருட்டாக போயிடும்.
ம்.
அப்போது இப்போ எப்படி நமக்கு காவிரி பிரச்சனை, தஞ்சாவூர் காஞ்சி போச்சு, தஞ்சாவூரில் விவசாயமே இல்லாமல் போச்சு.
ஆமா. ம். ம்.
இதே நிலைமை எங்கே ஏற்படும்? பாகிஸ்தானில் ஏற்படும். செயற்கையான ஒரு பஞ்சம் உருவாக்கப்படும். இதை எப்படியாவது தடுக்க வேண்டியது உலக வங்கியினுடைய வேலை.
சரி.
இப்போ உலக வங்கிக்கு இந்த விஷயத்தை தள்ளி விட்டாச்சு. தள்ளிவிட்ட பிறகு இப்போ இந்தியாவில் பாகிஸ்தானில் சிந்து நதிக்கு இடையூறு வந்தால் உலக வங்கி தலையிடும்.
ம்ஹ்ம்.
உலக வங்கி தலையிடும். உலக வங்கி தலையீடு வந்தால் இந்த ராவல்பிண்டி, பெசாவூர் இரண்டு மாநிலங்களும் செயல்படாமல் பல மக்கள் மடிய நேரிடும்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
இப்போ சிந்து நதியில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே சீனாவிலிருந்து வரக்கூடிய நீர் சீனாவில் கட்டுப்படுத்த முடியாது என்ற காரணத்தினால தான் சீனா அணை கட்டலை.
சரி. ஆமா.
சீனா அதை கட்டுப்படுத்தினால் சீனாவினுடைய ஒரு மாநிலம் வெள்ளக்காடாக போயிடும்.
மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி திரு பாண்டியன் சார்.
நன்றி, வணக்கம்.